Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகாவை கண்டபடி சூர்யா திட்டிட்டு இருக்காங்க. எதுக்காக நீ எல்லா விஷயத்துக்கும் நீ ஏன் பொறுமையா இருக்க? அவ வந்து உன்னை வேலை செய்ய சொன்னா என்னால் செய்ய முடியாது, நீ இந்த வீட்டு மருமக தானே, செஞ்சுக்கோன்னு சொல்ல வேண்டியதானே, அவங்க சொல்ல சொல்ல நீ வாயை மூடிட்டு கேட்டுட்டு இருக்கியான்றாங்க. உடனே மகா சிரிக்கிறாங்க. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க மகான்றாங்க. இல்லை, நீங்க இப்படி சொல்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்ற, சந்தோஷமா இருக்கா? ஆமா, நீங்க இப்படி பேசுறத நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க நம்ம மகா. உடனே சூர்யா சொல்றாங்க, இங்க பார், தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத விஷயத்துலலாம் நீ பண்ணாத, எதா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லணும் சரியான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க, நீங்க என்ன கேட்டாலும் அது எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்றேன், நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா மகா நேர ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு சூர்யா முதல் முறையா எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாருன்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கியூட்டான பேர், நீங்க கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சூர்யா உன்னை ஒய்ஃபா ஏத்துப்பாரு, அதை நடக்கும், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு மகா கிட்ட வந்து ஐஸ்வர்யா சொல்றாங்க. ஐஸ்வர்யா சொன்னதை கேட்டு மகா பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஐஸ்வர்யா சொன்ன மாதிரியே மகாவை சூர்யா கூடி சீக்கிரம் ஏத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.